பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் ஏதோ இங்கே மத்தி தான் வாங்கிட்டான்னு. ஆஹ் அப்புறம் ச- ஆட்டோ சங்கர் ஒரு நேம் எடுக்கிறான், இந்த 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 இடத்துல பேர் எடுக்கிறாரு. அப்போ பொண்டாட்டி சொல்லுது, ஒரு ஆட்டோ தான் வாங்கி ஓட்டுங்களாங்க. ஏன்னா அப்போ வந்து இப்போ வந்து எப்படி தள்ளுவண்டி கடை, டிக்கெட் டிஃபன் கடை, பொம்பளைங்களுக்கு கோவம் வந்துச்சா நேரா இட்லி பானை மேலே தான் போவாங்க. டக்குன்னு ஒரு இட்லி கடை ஒரு சாம்பார் வச்சா முடிஞ்சு போச்சு. உண்மையாவே சொல்றேன், ஆம்பளை கோவம் வந்தா அப்போ ஆட்டோ தான். இன்னைக்கே அப்படிதான் இருக்கு. ஓலா ஊபர் வாங்குறோம், ஊர்ல இருந்து கோச்சிட்டு வந்தா என்ன செய்யறோம்? ஓலா ஊபர் வாடகை எடுத்து லீஸ்க்கு எடுத்து ஓட்டுறாங்க. நிறைய பேர் ஊருக்கு போகாம இருக்கான், அங்க கேஸ் வாங்கியிருக்கான், பல பேர் அக்யூஸ் இருக்கான், பல பேர் வீட்டுல கோச்சிட்டு வந்திருக்காங்க ஓலா ஊபர்ல. சரின்ட்டு ஆட்டோவை லீஸுக்கு எடுத்து ஓட்டுறாரு. ஆஹ் உடனடியாகவே இவருக்கு ஆட்டோ சங்க தலைவர், அந்த ஆட்டோ ஸ்டாண்டு தலைவர் மணிமாறன், அம்மாதிப்படையில் சொல்லுவாங்க ஆட்டோ ஸ்டாண்டு தங்க மணிமாறன், உடனடியாகவே ஆஹ் இவர் ஆட்டோ சங்க தலைவர் ஆயிடுறாரு. அந்த ஸ்டாண்டுக்கு தலைவர் தலைவர் ஆனோன்னே அப்படியே போயிட்டு இருக்குது. போயிட்டு இருந்தப்ப சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் ஆட்டோ சங்கர் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. சில சில அடிதடி வசூல் மார்க்கெட்டு எல்லாம் நடக்குது. எந்த போலீஸு இவரை ரோட்ல தூக்கி போட்டு பூட்ஸ் காலில் மிதிச்சானோ அதே போலீஸ்காரனே வர்றாரு. நீ எவ்வளோ நாள் தாண்டா மாமூல் வாங்கிட்டு இப்படி சுத்திட்டு இருப்ப, அடுத்த கட்டத்து ப்ரொஃபஷனுக்கு போக மாட்டியா, சாயந்தரம் வந்து ஐயாவை பாருன்னு ஆட்டோ சங்கருக்கு பயம் கொடுத்துருச்சு.